வேணாம் தாத்தா, நாய் வேணாம் தாத்தா.
ஒன்றும் பண்ணாதுப்பா, கடிக்காதீங்க. பாரு தாத்தாலாம் தொடுறேன் பாத்தியா, ஒன்றும் இல்லை, எதுக்கும் பயப்படக்கூடாது. அண்ணே விடுங்கண்ணே, பயப்படுறான்ல. இல்லப்பா, அவன் அப்படிதான் பயப்படுவான். ஆனா கொஞ்சம் பழகிட்டானா அப்படியே தூக்கி வச்சுக்குவான். பயப்படக்கூடாது சாமி.
வேணாம் தாத்தா, வேணாம் தாத்தா, கச்சு புது கச்சு புது வேணாம் தாத்தா.
இங்க பாரு தாத்தாலாம் தொடுறேன் பாத்தியா? கை கொடு, கை கொடு தங்கம், கை கொடுங்க, இங்க வைங்க. ஒன்றும் இல்லப்பா, ஒன்றும் இல்லை. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, சின்ன புள்ள கணக்கா இருக்கு பாத்தியா? அவ்வளோதான், அவ்வளோதான், எதுக்கு பயப்படக்கூடாது பாத்தியா? அது ஏதாவது கத்துச்சா ஒன்னா எப்படி சொல்லமா இருக்கு பாத்தியா? ஒன்ன மாதிரியே இருக்கு பாத்தியா? அவ்வளோதான், இதுக்கு போய் இந்த ஒரு ஆட்டம்.
இதே மாதிரி நம்ம கையிலுக்கும் சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சோடனே ஒரு நல்ல செய்தி கேட்டு பிள்ளைங்கன்னு ஒன்று பிறந்துச்சுன்னா என் பேரனையோ பேத்தியையோ இங்கிட்டு அங்கிட்டும் தூக்கி வச்சுக்கிட்டு சுத்துவேன்.
அவ்வளோதான் பாத்தியா, எம்பிட்டு செல்லமா இருக்குது தங்க குட்டி.
தங்க புள்ளி, அம்மா குட்டி, அம்மா குட்டி, அம்மாக்கு ஒன்று நான் கூட்டிட்டு போறேன்.
ஐயோ
தாத்தா, நம்ம இந்த குட்டியை தூக்கிட்டு போயிடுவோமா நம்ம வீட்டுக்கு?
அடே, நம்ம சொந்த வீட்லயே இருந்தா வச்சுக்கலாம். நம்ம அங்க இருக்கிறது வாடகை வீடு, அங்க போய் வச்சுக்க முடியாது சாமி. அதுவும் இல்லாம அங்கெல்லாம் ஆபீஸ்காரங்களாம் இருக்கிற இடத்துல இது கத்திட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் நம்மளை திட்டுவாங்க. சரியா? வேண்டாம்.
எனக்கு வேணும் வேணும்.
அண்ணே வேணும்னா தூக்கிட்டு போங்கண்ணே, வச்சுக்கங்க, யார் வேண்டான்னா, பையன் ஆசைப்படுறான்ல.
ஏப்பா, சொந்த வீட்டில் நாய் வச்சிருக்கவங்களே மேய்க்கிறதுக்கு அம்புட்டு கஷ்டம். ஏத்த வீட்டுக்காரன் வீட்லேயோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வீட்டில் போயிட்டு அசிங்கம் பண்ணிருச்சுன்னா அதுக்கே பெருஞ்சண்டை வரும். இதுலேயும் போறான் வரவனை பார்த்து குலைச்சா அதுக்கும் பெருஞ்சண்டை வரும். இப்போல்லாம் பாரு, ரோட்டில் போகிறவங்கள நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. இதில் வாடகை வீட்டில் போய் நாயை வச்சோம் அவ்வளோதான், வாடகைக்காரவங்க நம்மளை அப்பயே காலி பண்ண. இந்த மாதிரி வீடு தனியாக ஒரு காட்டுக்குள்ளே கட்டி வச்சோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
சொல்லிடுவாங்க.
யாரும் நம்மளை எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம பாட்டுக்கு எத்தனை நாய் வேணாலும் வளர்க்கலாம். ஆனால் சொந்த வீட்லேயும் வாடகை வீட்லேயும் அப்படி பண்ண முடியாதுப்பா. அதுவும் நம்ம இருந்த மொதல் வீட்டில் லைனு வீடு, அங்கெல்லாம் நாய் வச்சுருந்தோன்னு வச்சுக்கோ, அப்படிதான் இந்த எதிர்த்த வீட்டில் நம்ம அமுதா வீட்டில் நாய் இருந்துச்சு. இந்த யாரோ அதுக்கு விஷத்தை வச்சு கொன்னே புட்டாங்கன்னா பார்த்துக்கவே. அதனால தாய்யா இந்த நாய் வளர்க்குறது, இந்த உயிர் ஜீவன் எல்லாம் செத்து கித்து போயிருச்சுன்னு வச்சுக்கோ, நமக்கு உயிரே போயிடும். அதனால தான் இதெல்லாம் வளர்க்குறதே இல்லை.
சரி சரிங்கண்ணே, நமக்கெல்லாம் அப்படி இல்லைண்ணே. இந்த வாயில்லாத ஜீவனுங்க தான். மனுஷங்களை நம்புறனோ இல்லையோ, இந்த இதுங்களை நம்புறேன். ஒரு நிமிஷம் நம்ம வெளியே போயிட்டு வந்தாலும் வாழை ஆட்டிக்கிட்டு ஓடி வந்துடுங்க. கொஞ்சம் நம்ம லேட்டாகி போச்சுனாலும் குலைச்சு குலைச்சு எங்க போன எங்க வந்தேன்னு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். ஒரு நிமிஷம் இதுங்களை பார்க்கலன்னாலும் நமக்கு ஒரு மாதிரி படப்படன்னு வந்துருன்னா பாத்துக்கோங்க, இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுச்சோ ஏது பண்ணுச்சோ அப்படின்னு.
ஆமாம்ப்பா, அதுங்களை வளர்க்குறவங்களுக்கு தானே அது அருமை என்னன்னு தெரியும்.
அதுலேயுமே நல்லவங்க யாரு, நம்ம நல்லா இருக்கவங்க யாரு, நினைக்கிறவங்க யாரு, அதுங்களெல்லாம் இதுங்களுக்கு நல்லா தெரியும். யாரும் நமக்கு தெரிஞ்சவங்க நல்லவங்களா வந்தாங்கன்னா எதுவும் பண்ணாது. இந்த கொஞ்சம் வில்லங்கமா யாராவது வராங்கன்னு பார்த்துக்கோங்க, குலைச்சு குலைச்சு அவங்க போற வரைக்கும் அந்த கொலை குலைப்பாங்க. ஒரு தடவை நம்ம வீட்டுல வளர்த்த நாய் பப்பிமா இறந்துருச்சு. கையிலுனா ஒரே அழுக. முத முதல்ல வளர்த்த நாய் அதுதானே. அழு அழுன்னு அப்படி அழுகுற தேம்பி தேம்பி. அடுத்த நாள் பார்த்தா காய்ச்சலே வந்துருச்சு பிள்ளைக்கு. ஐயோ என்னடா இதுன்னு, அப்பா எனக்கு நாய்க்குட்டி வேணும்ப்பா அப்படின்னு ஒரே அழுக. கேட்ட அடுத்த நிமிஷமே வீட்டுல பத்து நாயை வாங்கிட்டு வந்து கட்டிட்டேன். என்னம்மா உனக்கு ஆசை, வச்சு கொண்டாடுமா அப்படின்னு. நான் கையில சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதுங்களுக்கு இந்த துணி தச்சு போடுறது, ஜட்டி தச்சு போடுறதுன்ட்டு எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுவும் இல்லாம இந்த நாய்ங்களுக்கு தலை சீவி விடுறேன்னு சொல்லிட்டு சீப்பு எடுத்து சீவவும், அவ கிளிப்பெல்லாம் எடுத்து குத்தி விடவும், அது இதுன்னு அவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு திரியவா. இப்ப புள்ளைக்கு இந்த இதுங்க கூட விளையாடுறதுக்கு கூட நேரம் இல்லை, வேலை வேலைன்னு வேலைக்கே ஓடிடுறா. எனக்கு என்னன்னா புள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம ஏங்குறோமோ இல்லையோ, இந்த அந்த வாயில்லாத ஜீவனுங்கெல்லாம் என்ன பண்ணுங்கன்னு தெரியல. அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு.
ஆமாப்பா, இதுங்களும் நம்ம வீட்டில் பிள்ளைங்க மாதிரி வளர்ந்துருதுங்கல்ல.
ம்
ஏங்க எல்லாம் எடுத்து வச்சாச்சு, வாங்க.
இந்தா உங்க அண்ணி கூப்பிட்டாச்சுப்பா, வாங்க போவோம்.
முதல் தடவை என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகும்போது என் பிள்ளை வாழ்க்கையிலும் இந்த மாதிரி நலங்களாக வச்சு இவ்வளோ விசேஷம் நடக்குமான்னு நினச்சேன். ஆனால் இப்போ என் பிள்ளை விசேஷம் இவ்வளோ பெருசாக நடக்குது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
அண்ணி நீங்களே எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வைங்க.
முதல்ல பிள்ளைக்கு மாலை எடுத்து போடு.
எந்த ஒரு குறை இருந்தாலும் அதை எல்லாத்தையும் நீக்கி இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்து எங்கள் புள்ள பதினாறு வகையான செல்வமும் பெற்று தீர்க்க சுமங்கலியா புருஷனுமா குழந்தை குட்டிங்களுமா சந்தோஷமாக வாழணும். அப்படியே அல்லவா? அக்கா கொடுக்கா, நான் போய் கரைச்சி ஊற்றிட்டு வந்துடுறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், நான் போய் ஊற்றிட்டு வரேன். மாமா உங்கள் ஃபோன் அடிக்குது மாமா.
இது வேற யாரா இருக்கும், மருமவ இல்லைன்னா பையன், ரெண்டு பேத்துல ஒருத்தராக தான் இருக்கும். நம்ம வேற துருவாவை கூட்டிட்டு வந்திருக்கோம்ல, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பிள்ளைங்க பயந்துகிட்டு இருக்குங்க. சொன்னேல அவங்க தான். மாடி சொல்லுமா.
மாமா வீடியோ கால் ஆன் பண்ணுங்க.
எம்மாடி என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
இப்போ தான் அத்தை ரெண்டு பேருமே எந்திரிச்சோம். எந்திரிச்சோடனே தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணோம். நலங்கு வேற வைக்கிறேன் நாங்களே. நல்ல நேரம் காலையில் ஏழு டு எட்டு என்னமோ சொன்னாங்க அத்தை. எனக்கு தெளிவாக தெரியல. அதான் சரி காலையிலே ஃபோன் பண்ணுவோன்னு ஃபோன் பண்ணேன். என்ன விசேஷம்லாம் முடிஞ்சிருச்சா? எங்கே கல்யாண பொண்ணு? என்ன மேடம் ஒரே பிஸியாக இருக்கீங்க போல இருக்கு. அண்ணியெல்லாம் பார்த்தா பேச மாட்டீங்களோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நீங்கள் தான் பிஸியாக இருக்கீங்க, நீங்கள் தான் வரவே இல்லை.
அம்மா இன்னைக்கு நான் குட்டி நாய் தூக்குனம்மா. தாத்தா எனக்கு பிடிக்க சொன்னாங்க, பயமா இருந்துச்சுமா. அப்புறமேட்டுக்கு என்கிட்ட வந்துச்சு தெரியுமா? சரிடா பட்டுக்குட்டி, வீட்டில் யாரையும் தொல்லை பண்ணக்கூடாது சரியா? சமத்து பிள்ளையா அங்கே இருக்கணும். அது இதுன்னு பண்ணக்கூடாது, பொருளெல்லாம் எடுத்து உடைக்கக்கூடாது.
அதெல்லாம் நீங்கள் சொல்லணுன்ற அவசியம்லாம் இல்லைம்மா. என் பேரப்புள்ள சமத்து குட்டியாக இருக்கிறான், எந்த இதுவும் பண்ணலை. என்ன காலங்கத்திலே போனால்? சரி சரி, சாப்பிட்டீங்களாம்மா? என்னம்மா பண்ணுறீங்க?
இப்போ தான் எந்திரிச்சோம். இனிமே தான் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். சமைக்கலாமா இல்லை வேறு எதுவும் கடையில் எதுவும் வாங்கிட்டு வர சொல்லலாமான்னு பார்த்துட்ருக்கேன்.
சரி சரி, ஏதாவது கடையில் எதுவும் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. நேரத்தில் எங்கிட்ட போய் சமைச்சிக்கிட்டு இருக்கீங்க? அதுவும் இல்லாமல் தூங்கி எந்திரிச்சா தான் உடம்பு அலுப்பு போகும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு. எம்மாடி கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடணும். வேலை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வராமல் இருந்தீங்கன்னா அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிட்டேன். அப்புறம் எதுக்குமே நான் வரமாட்டேன் பார்த்துக்கோங்க.
ஆமாம்மா, நீங்க தான் முன்ன நின்று உங்க நாத்தனார் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். நீங்க பாட்டுக்கு அங்க இருக்கீங்க.
அப்பா அதெல்லாம் கவலையே படாதீங்க, நாங்கள் கண்டிப்பாக வந்துடுறோம். லீவும் சொல்லிட்டோம். சரி சரிம்மா, நாங்கள் அப்புறமேட்டுக்கு பேசுகிறோம் சரிங்களா? நீங்களும் எந்திரிச்சிட்டு ஏதோ சாப்பிட்டுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக பேசுகிறோம்.
முத்து, என்னப்பா போன் பண்ணு திடீர்னு உடனே வாங்கப்பான்னு? என்னப்பா என்னப்பா ஆச்சு?
அந்த ஒரு நிமிஷம் பானே, இவர் தானே எங்கள் அப்பா, போய் கொடுத்துட்டு வந்துடுறேனே. சரி சரி, போயிட்டு வா.
என்னப்பா என்னப்பா ஆச்சு? எதுவும் பிரச்சனையா என்ன? திடீர்னு கிளம்பி வாங்கப்பான்னு எனக்கு உயிரே இல்லை பாத்துக்க.
இல்லைப்பா, வேலை செஞ்சு சம்பளம் கேட்டேன், அதான் தானே ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க. வீட்டில் வேற கேஸ் இல்லைல்ல, அதான் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
இதுக்கு தான் கூப்பிட்டியா? நான் கூட என்னவோ ஏதோன்னு நினைச்சு கொஞ்ச நேரத்துல உசிரே இல்லை பாத்துக்க. என்னடா வேலைக்கு போன பையன் திடுதுப்புன்னு இப்படி போன் பண்ணி வாங்கப்பான்றானேன்னு.
எனக்கு என்னப்பா, நான் இங்கே தானே இருக்கேன். இந்தாங்க.
உனக்கு நான் காசு கொடுப்பேன், இன்னைக்கு நீ எனக்கு கொடுக்கற.
இதில் என்னப்பா இருக்கு? இந்தாங்க, எடுத்துட்டு போய் முதல்ல வாங்கி போடுங்க. அப்பதான் அம்மா வாயை கொஞ்சமாவது அடக்க முடியும். இல்லைன்னா நொய்யு நொய்யு நொய்யுன்னு எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு ஏதாவது ஒன்று கூட்டிக்கிட்டு இருப்பாங்க.
சரிப்பா, நான் வாங்கி போடுறேன், பார்த்து பத்திரம் சரியா? நான் கிளம்பிட்டு ஃபோன் பண்ணு, நான் அப்பா வந்து கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கப்பா.
எதுவும் சாப்பிட்டியாப்பா இல்லையா?
அண்ணன் டீயும் வடையும் வாங்கி கொடுத்தாருப்பா, அது சாப்பிட்டேன். அதுவே வயிறு நிறைஞ்சிருச்சு.
இப்பா நீ வேணா நூறுரூவா எடுத்துக்கையா, எடுத்துக்கிட்டு உனக்கு தேவையானதை வாங்கிக்க. மீதியை வச்சு நான் ஏதாவது அங்க இங்கே வாங்கி போட்டு வாங்கிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, எடுத்துட்டு போங்கப்பா.
அப்பா முந்தா நேத்தும் சாப்பிடல, நேத்தும் சாப்பிடல, இன்னைக்கும் சாப்பிடலன்னா உடம்பு கெட்டு போயிடுயா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, எடுத்துட்டு போங்கப்பா, நீங்கள் போங்க.
அங்க இருக்கிறவர் தான் ஓனராப்பா?
ஆ ஆமாம்ப்பா, அங்கே உட்காந்துருக்காங்கண்ணா.
சரி அப்ப வரட்டுங்களா?
ஆ போயிட்டு வாங்க.
சின்ன பையன், அவனுக்கு பெருசா இந்த வேலையெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லைங்க. இதுதான் முத தடவை வேலை வெட்டின்னு வர்றது. எதுவும் திட்டி போடாதீங்க, பொறுமையா சொன்னீங்கனாலே கேட்டுக்குவான். அதெல்லாம் பையன் கன்னு மாதிரி பிடிச்சிக்கிறான் ஒவ்வொரு வேலையும் சொன்னான். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, அவன் அதெல்லாம் பார்த்துப்பான். சரிங்க, சரி வரேங்க. வரேன்ப்பா.
ஆ சரிப்பா.
வெளியே அந்த காட்டு வேலை முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா இதையே தொட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கணும். அந்த சைடெல்லாம் மழைக்கு அதுக்கும் எல்லாம் துளிர் விட்டுருச்சுமா, பாத்தீங்களா?
ஆ காலையிலே பார்த்துட்டு தாம்மா வந்தோம்.
அப்பா பாவக்காய் விதை வாங்கிட்டு வரேனாரு. பேசாட்டுக்கு பாவக்காய் செடி போட்டு விடுவோமாம்மா?
எது கிடைக்குதோ எது வருதோ வரலையோம்மா, எல்லா விதையும் போட்டு விடுவான், வந்தா லாபம்.
சரி சரி. அப்புறம் உன் நாத்தனாருக்கு வேற கல்யாணம் வச்சுருக்காங்க. அண்ணனா அண்ணியா நீங்கள் சாப்பாடு ஆக்கி போடணும் வைக்கணும். அவங்க நம்மளை வேணான்னு ஒதுக்கி வச்சாலும் நலங்கு வைக்கணும்ல.
நானும் அதாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன்.
பின்னாடி அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கவே, நாளை பின்ன அது ஒரு குறையா வந்துடும். அதான் ஏதாவது ஒன்று பண்ணி அந்த பிள்ளைக்கு அதை நலங்கு வச்சு விட்டோம்னா கூட நிம்மதியாக இருக்கும். அன்னைக்கெல்லாம் நீங்கள் வந்தாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னீங்க வேற.
ஆமாம்மா, அந்த கட்டிக்க போகிறவரும் ரொம்ப நல்லவராக தான் இருக்கார். அதுவும் இல்லாமல் நாங்கள் சாப்பிட்ற பழசை தான் வந்து சாப்பிட்டு போனார். அவ்வளோ பெரிய பணக்காரன்.
ஆ சரி சரி சரி.
வித்யா, மழை வர மாதிரி கிடக்குது. அந்த சைடெல்லாம் தண்ணி போகிறதுக்கு இந்த வாக்கியா மாதிரி எடுத்து விட்டுருவோமா?
ஆ ஆ அதெல்லாம் அப்புறம் எடுத்து விடலாம். முதல்ல இங்கே வந்து உட்காருங்க.
இல்லை மழை வர மாதிரி இருக்கு, அதுக்குள்ள வேலையை பார்த்தோம்னா அதுக்கப்புறம் பொறுமையாக உட்காந்துக்கிறது.
ஏங்க அதெல்லாம் போகிற அளவுக்கு அப்பா வெட்டி விட்ருக்காரு. மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இங்கே உட்காருங்க.
வேலை இருக்க நேரத்தில் உட்காந்துக்கிட்டு என்னான்னு சொல்லு.
ஏங்க நம்ம காவியாவுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க. நம்ம நலங்கு வைக்கிறது இல்லையா?
நலங்கா?
ஆமாங்கப்பா, அத்தை மாமான்னு எல்லாம் நலங்கு வைக்கணும். இந்நேரத்துக்கு பணக்கார வசதியான வீட்டு பொண்ணு கையில் அந்த பொண்ணுக்கெல்லாம் நலங்கு அது இதுன்னு வைப்பாங்க. நம்ம பிள்ளைக்கு யாரும் வைக்கிறதுக்கு இல்லை. அண்ணனா நீங்கள் தானே வச்சாகணும். அவர் ஏதாவது முன்ன பின்ன அப்படி இப்படின்னு முறைச்சிக்கிட்டு திரிவார். அவர் ஏதாவது வெளியே போயிருக்க நேரமாக பார்த்து பிள்ளைய கூப்பிட்டு நம்ம வீட்டில் வச்சு நலங்கு வச்சு ஒரு துணிமணியை எடுத்து கொடுத்துருவோம்.
ஆமாங்க, கல்யாணத்துக்கு அவங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. இருந்தாலும் நம்ம அங்கே போனோம்னா மாமாவுக்கு பிடிக்காது. நம்ம பேசாட்டுக்கு இந்த மாதிரி எதுவும் பண்ணிட்டோம்னா கூட கொஞ்சம் நிறைவாக இருக்கும்ல.
ஆமாங்கப்பா, என்னைக்கா இருந்தாலும் குடும்பம் ஒரு நாளில் ஒரு நாள் ஒன்று சேர்றதான். இன்னைக்கு சண்டை வம்முன்னு குடும்பம் பிரிஞ்சிருக்கு. இருந்தாலுமே என்னைக்காவது சேரும்போது எனக்காக நீ அதை பண்ணலைல அப்படின்னு ஒரு சொல்லு கடனாகவும் ஒரு குறையாவுமே இருக்கும். பிள்ளைய கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணிடுவோம். நீங்களும் அம்மா கிட்ட பேசுங்க. என்ன பெருசாக செலவு பண்ணிட போகிறோம்? ஏதோ பிள்ளைக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுத்து ஒரு சேலை துணி எடுத்து கொடுத்து இதை தானே பண்ண போகிறோம்.
சரிங்க அத்தை, எனக்கு இதெல்லாம் பற்றி எதுவும் தெரியலை. நான் அம்மா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் என்னன்னு பார்த்து பண்ணிடுங்க.
கல்யாணத்துக்கு வேற நாள் நெருங்கிருச்சு, அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை.
படுபாவி பைய, ஒரு காலத்துல நான் எப்படி இருந்தேன், என்ன விரவு உடைக்க வச்சுட்டானே. இவெல்லாம் நல்லா இருப்பானா, விளங்குவானா? சொட்ட பைய. அடுப்பெரிச்சா கண்ணெரியும்னு சொல்லி புகை வரும்னு சொல்லி அடுப்பே நான் தொறாம இருந்தேன். கேஸில் தான் சமைப்பேன், கேஸில் தான் எதா இருந்தாலும் பண்ணுவேன். இன்னைக்கு என் தலையெழுத்தை பாரு, எங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கேன்னு. உடம்பு முடியாதோட நான் இங்கே வந்து வெட்டிக்கிட்டு கிடக்குறேன். எல்லார் வீட்லேயும் தான் புருஷன் மரங்க இருக்காங்க, இப்படியா இருக்காங்க? எனக்குன்னு வந்து வாச்சிருக்கான் பாரு எப்படின்னு. ஐயோ அப்பா, ஐயோ கையை அறுத்துக்கிட்டனே, ஐயோ அப்பா ரத்தம் போகுதே, ஐயோ. முன்ன பின்ன செத்தா தான் சுடுகாடு தெரியும்னு சொல்லுவாங்க. முன்ன பின்ன விரவு கிரவு உடைச்சா தானே அடுப்பு இருக்கிறது எப்படின்னு தெரியும். ஐயோ அம்மா கையை அறுத்துக்கிட்டனே, ரத்தம் தண்ணியா போகுதே அம்மா. ஐயோ என்ன பண்ணி தொலைகிறது? ஒரு காலத்துல எப்படி இருந்தேன், எனக்கு என் தலையெழுத்து. ஐயோ வலிக்குது வேற. என் தங்கச்சி கறியெல்லாம் வேற உடைக்க போவா, அவ கையில காயலன்னு காயம்பட்டுக்கிட்டு வந்தா. ஓ இது என்ன ஒரு சாதாரண காயம்னு சொல்லி அவளை எப்படி இலக்காரமா பேசி சிரிப்பேன். இன்னைக்கு நம்ம அந்த வழி வரும்போது தான் தெரியுது. ஐயோ ரத்தம் பேருதான் வருதே, என்ன பண்றது? சரி என்ன பண்ணி தொலைய, வேற எடுத்துக்கிட்டு போவோம். ஐயோ எடுக்கவும் முடியல, முள்ளு குத்துதே. இதெல்லாம் எனக்கு வேலை செஞ்சு முன்ன பின்ன பழக்கமும் இல்லை. ஐயோ ரொம்ப ரத்தம் போகுது, என்ன பண்றது? கஷ்டத்தை பத்த வேலைக்கு ஆகாது. உன் புருஷன் முன்னாடி நம்ம இருக்கணும்னா இது செஞ்சு தாண்டி ஆகணும் தங்கம். அப்படியே தூக்கு.
கடவுளே, என் பொண்டாட்டியும் பிள்ளையும் எப்படியாவது இங்கே இருக்கணும் சாமி. சங்கட்டமா இருக்குது.